வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 51இல் 2 அசுரகாண்டம், அப்பகுதியில் 2 காசியப்பன் புலன் பொறு பாடலம். திருவிருத்தங்கள் 1 முதல் 26 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் காசிபன் புலம்புறு படலம். தேநீர் மையென புகழ்வாள் சிறிதும் தானீரமிலாள் தனிமாயவளே மானீர் உமதாம் வயின் உற்றனளோ ஏனீர் மொழியா திரிகின்றதுவே. சிலைவாணுதலாள் திறன் மாயையனும் வலை வீசிய நாருயிர் வவ்வினளால் கலையீர் இவண்ணீர் அது கண்டனிரோ நிலையீர் வெருளா நெடிதோடுதிரால். கடிதேர் களிரே கழிகா தலையாய் பிடித்தேர் பரிசார்பெயர் வாய் தமியேன் நொடிதே தளரா நெறி நேடினைய கொடியாள் தனையும் கொணராய் கொணராய். அருளாலுனையே அழியென்றனரால் பெரியார் அவர் சொற்பிழையாகுவதோ தரியாரியே தமியேன் உயிரை தெரிவான் நினைவோ திரிகின்றனையே. மேவிப் பிரிவாள் விழி போலடுவாய் ஆவிக்குறவோ அலை மன்மதன பாவிக்கும் இனிப்படையாய் வருவாய் பாவிக்குவளாய் எனை வாட்டுதியோ. செந்தாமரை மேல் திருவாம் எனவே வந்தாள் தனியா மயல் செய்தகல்வாள் அந்தோ வினவா அவளைக் கொணர்வான் சந்தா கிளையன் சந்தே உரையாய். பொன்னிற்பொலிவுற்றிடு பூங்கமலன் தன்னில் துணையோடு தழீஇத்தணவா அன்னப்பெடைகாளரனோ புகலீர் என்னைத் தனி வைத்தவளேகியதே. தனியா வகைமால் தமியேற்கருளி துணியா அகல்வாழ் படர்தொல் நெறியை குணியா உரை செய்குதி என்றிடினும் கணியாயிதுவோ கணிதன் இயல்பே.
படைவேல் கணையே பரிதிக்குறவே மடவார் முகமே மதியின் பகையே விடமே புரையும் விழிமெல்லியல் நின் நிடமே வருவாள் ஒளியாதிசையாய் நின்றீர் மிகவும் நெடியீர் பெரியீர் இன்றீரமிலாதெனை நீங்கினள் முன் சென்றீர் அவள் போஞ்செயல் காணுதிர் செய் குன்றீர் மொழியீர் குறை செய்துளனோ. மயிலேறியலாள் ஒரு மாயவளே இயலே தரியேன் இவன் நின்றனளோ பயிலே சில நீ பகர்வாயதனால் குயிலே எனதாருயிர் கொள்ளுதியோ. நின்பால் வரவே நினைவாய் மொழிவாள் என்பால் இலையிவ்வழியே கினளால் மென்பால் எனமேவிய மாருதமே தென்பால் வருவாய் செயல் கூறுதி நீ. ஆரத்தடமே அருள் நீரினை உள்ளீரத்தினையென்றெவரும் புகழ்வார் சாரிச் சுடுவாய் தளரேலெனவே சோர்வுற்றிடுமென் துயர் தீர்க்கிலையே. களிசேர்மயிலே கவிராகியவாய் கிளியே குயிலே கிளைதான் அளவோ தளரா வகை நீர் தகவே மொழியா அளியேன் உயிருக் கரணாகுதிரால். அறவே துயர் செய்தணுகாதிகலித்துறவே துணிவாள் தொடர்வுந் தொடர்போ உறவே இனி நீருவள் போம் நெறியை புறவே தமியேன் பெறவே புகழ்வீர். எனவே பலவும் இயல் சேர் முனிவன் மனமால் கொடு சொற்றிடமற்றதனை வினவா மகிழாவியன்மை மறையா அனமே அனையாள் அவனொற்றிடலும். நோற்குரு முனிவன் தன்பால் நொய்தன மாயை எய்தி தீர்க்கலா மையல் பூட்டிச் செய்தவம் அழித்தாளந்தோ பார்க்கிலன் இதனை என்னாப் பரிவு செய்தகன்றான் போல கார்க்கடல் வரைப்பின் ஏகிக் கதிரவன் கரந்தானன்றே. தந்தை காசிபன் என்றோதும் தவமுனியவன் பார்ச்சார வந்துளாள் யாயே அன்றோ மற்றிவர் தலை பெய்கின்ற முந்துரு புணர்ச்சி காண்டல் முறை கொலோ புதல்வர்க்கென்னா சிந்தை செய்தகன்றான் போன்று தினகரக் கடவுள் சென்றான். அந்தமில் நிருதர் என்னும் அளவை தீர்ப்பானாட்கங்குல் வந்திடுமின்னே என்னா வல்லையின் மதித்து வானத்திந்திரன் ஆணை போற்றும் இளங்கெழில் நேமிப்புத்தேள் சிந்துவிற்கரத்தல் போன்று செங்கதிர் செல்வன் போனான். வேலையின் இரவி செல்ல விண்ணவர் யாரும் கொண்ட வாலிய திருவும் சீரும் வன்மையும் அகலமாயை பாலுறும் அவுணர்தானைப் பல்குழுப்பரவிற்றென்ன மாலையும் இருளின் சூழ்வும் வல்லை வந்திருத்த அன்றே.
மாகமேல் நிமிர்ந்த செக்கர் மாலயம் பொழுதுநல் கூர்ந்தீகனாயிரக்கும் நீரார்க்கு இம்மியின் துணையதேனும் ஓகையால் வழங்கா நீதி ஒன்னலான் ஒருவன் செல்வம் போகுமாறென்ன வாழா பொள்ளெனப் போயிற்றாமால். இரும்பிறை உருவின் எஃகார் கூர்ங்குயத்தினுமீர்க்கல்லா வரம் வரும் இருளின் கற்றைக் கணங்களும் மருளு நீராற் பரம்பியதியாண்டுமாகிப் பாரெனப்பட்ட மாது கரும்படாம் ஒன்று மேற்கோள் காட்சியைப் போன்றதன்றே. வண்டுழாய் மோலி மைந்தன் மாலிருட்கங்குல் வேழ தெண்டரு வதனம் பட்ட இரும் புகற்புள்ளி என்ன அண்டர் தன் தருக்கள் சிந்தும் மணிமலர் என்ன வான்றோய் கொண்டலிற்படுமுத்தென்னத் தாரகை குலவிற்றன்றே. துண்ணென உலகமுற்றும் சூழ்ந்த பேரிருளா நஞ்சை தென்னிலவாகியுள்ள செங்கையால் வாரி நுங்கி விண்ணவர் புகழ நீல வியன் நிறந்தன்பால் காட்டும் கண்ணுதல் போன்று முன்னீர் தோன்றினன் கதிர்வெண் திங்கள். அழுந்துரு பாலின் வேலை அமரர்கள் கடைந்த காலை செழுந்துளி மணிகளொடுந் தெரித்தன உடுக்கள் தோன்ற கழுந்துறும் அவுணர் என்னும் காரிருள் தொலைய அங்கண் எழுந்ததோரமுதம் போன்றும் இலங்கினன் இந்துவென்பான். இரவெனும் வல்லோன் ஞாலமென்பதோர் உலையில் வேலை கரியுருவடவைத் தீயில் களங்கொடு வெண்பொன் சேர்த்தி விரைவொடு செம்மை செய்து மீட்டு மோர் மருந்தால் தொல்லை உருவு செய்தென்னச் செங்கேழ் ஒளிமதி வெளியனானான்.
மீண்டும் தெய்வீக பகுதி 52இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.